சரி.
ஒரு சிலதெல்லாம் எனக்கு டீப்பா சொல்ல தெரியல. இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா? இந்த பரமாத்மா, ஜீவாத்மா, அத வந்து ஜீவாத்மா வந்து வெளியில போயிடுத்துன்னா ஒண்ணும் இல்ல. அதெல்லாம் சொன்னீங்க இல்லையா? அவரோட டவுட் என்னன்னாக்க, அவர் என்ன கேக்குறாரு, பிரம்மன் வந்து நம்ம உள்ளயும் இருக்காரு, நம்ம வெளியிலயும் இருக்காரு.
ம்.
அதே மாதிரி யூனிவர்ஸ் உள்ள பிரம்மன் இருக்காரு. அப்படின்னா யூனிவர்ஸ் நமக்குள்ள இருக்கா? எனக்கு அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. நான் அதான் சொன்னேன், வெளியில இருக்கிற பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புல இருக்கு இல்லையா? ஆனா யூனிவர்ஸ்னா அவர் வந்து சன், மூன், மத்த பிளானட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இப்ப பிரம்மனே நமக்குள்ள இருக்காருனாக்க, அப்ப அந்த யூனிவர்ஸ் நமக்குள்ள இருக்கா?
ம்.
எனக்கு இது மாதிரிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் அவர் கேட்டிருக்காரு.
ம்.
எனக்கு அதை கிளாரிஃபை பண்ணணும். எனக்கு உங்க நம்பர் ஷேர் பண்ண முடியுமா? நான் யார்கிட்ட இல்லாட்டா கேசவன் ஜிட்ட கேட்டு வாங்கிக்கவா? இன்னும் அந்த கிளாஸ் இன்னும் ஓடும், எனக்கு 1 இயர் ஓடும். அவர் அப்பப்ப கேட்கிற டவுட்டுக்கெல்லாம் எனக்கு கரெக்டான பர்சன் யாருன்னு தெரியல. நீங்க இன்னைக்கு இந்த ஜீவாத்மா பரமாத்மா இதெல்லாம் பேசின உடனே சரி நம்ம ஒரு கரெக்ட் பர்சனை பிடிச்சிட்டோம்னு நினைச்சிட்டு அதான்.
ரொம்ப சந்தோஷம். நான் இதில் தரேன். எனக்கு எப்படி டைம் இருக்குங்கிறது தெரியல. அதனால தான் என்னால் கிளாஸையும் ஒழுங்காக எடுக்க முடியறதில்ல. ஆஃபீஸ்க்கு ஓட ஆரம்பிச்சுடுறேன். இதுலேயே கொஞ்சம் டைம் முன்னாடி முடிச்சுட்டு நான் சில டைம் தரும்பொழுது நம்ம பேசலாம். கொஞ்சம் நிதானமானதுக்கப்புறமும் நிதானமாக உங்ககிட்ட ஃபோன் பண்ணி நான் பேசுகிறேன்.
அடியேன் சுவாமி ஸ்ரீமதி ராமன் தன்யஸ்ரீ சுவாமி.
அடியேன் ஸ்ரீ ராமானுஜாய.
ரொம்ப நாள் ஆச்சு சுவாமி.
ம்.
கீதா சங்கரம் சொல்லி ரொம்ப நாள் லீவ்ல இருந்தீங்க. உடம்பு சரியில்லையா?
ஆமாம், உடம்பெல்லாம் நல்லா தான் இருந்துட்டு இருக்கு. வேலை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துட்டு இருக்கு.
அப்படியா? சரி சரி. அடியேன் சுவாமி.
அடியேன்.
நான் கூட நினைச்சேன், ரொம்ப நாளா காணமே மாமாவை அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகளை.
அடியேன்.
அடியேன்.
அடியேன் சுவாமி ஸ்ரீமதே ராமானுஜர்.
அடியேன் சுவாமி, தேவகி குரல் கேட்கறதுக்கே பாக்கியம் பண்ணிருக்கோம் சுவாமி. அடியேன்.
அடியேன்.
அடியேன் சுவாமி.
சாரி, இது கட் ஆயிடுச்சு. நான் உங்க நம்பரை எடுத்துக்கிறதுக்குள்ள கட் ஆயிடுச்சு எனக்கு.
ஆ, நான் போட்டிருக்கேன் பாருங்க அதுலயே.
அதாவது கட் ஆயிடுச்சு, இனிமே வராது அந்த மெசேஜ்.
ஓ,
அடியேன் சுவாமி ஸ்ரீமதி ராமானுஜன் அடியேன்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமः. இதே கிளாஸ்லயே நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் முன்னாடி முடிச்சு நிறைய பேச பார்க்குறேன். கொஞ்சம் நிதானமானதுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்ம பேசி பார்ப்போம். அடியேன்.
அடியேன் சுவாமி, ஸ்ரீமதே ராமானுஜாய நம.
ஒரு பேப்பர் வந்து பகவத்கீதைய பத்தி ஒரு பேப்பர் எடுக்கணும்.
தன்யஸ்ரீ சுவாமி.
அதுல அந்த அனாலிசிஸ் ஆஃப் அந்த 3 யோகாஸ் இருக்குல்ல, வெறும் கர்ம யோகா, பக்தி யோகா, ஞான யோகா, ஒன் அனாலிசிஸ் அப்படின்னு கொடுத்துருக்கா.
ம்.
ஃபுல் பகவத்கீதை கிடையாது, அனாலிசிஸ் ஆஃப் this 3.
ஓ. ம்.
அதெல்லாம் படிக்கிறச்சு கொஞ்சம் சொல்லறச்சு வந்து எனக்கு கொஞ்சம் கிளாரிபிகேஷன் நிறையவே வேணுமா இருக்கும். நான் வந்து அந்த அளவுக்கு எல்லாம் நான் இன்னும் போல. அது என்னவோ என்னை வந்து கொடுத்துருக்கா என்ன எடுக்க சொல்லி.
ம்.
உபனிஷத் எடுத்துட்டு இருக்கேன், இப்போ 5 உபனிஷத் முடிச்சிருக்கேன். அது எப்படியோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன்.
சரி.
எனக்கு வந்து இதெல்லாம் எனக்கு இந்த யூனிவர்ஸ் அதெல்லாம் எனக்கு புரியல நிஜமாவே எனக்கு அந்த டாபிக்லாம். நீங்க எப்ப ஃப்ரீயா இருப்பீங்கன்னு ஒரு மெசேஜ் போட்டு கூப்பிடலாமா உங்களை?
ஆமா, பண்ணுங்க. அதான் எனக்கு இப்போ கொஞ்சம் டைட்டாக தான் போயின்னு இருக்கு. எப்போ என்னால் பேச முடியும்னு தெரியல. என்ன இந்த டாபிக்ஸ் எல்லாமே ரொம்ப ஆழ்ந்த டாபிக்ஸாக இருக்கிறதுனால நிறைய நேரம் பேசுகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சொல்கிறேன், எப்போ முடியுமோ சொல்கிறேன்.
சரி. Okay, thank you, thank you Guruji.
அடியேன் உத்தரவு வாங்கிக்கிறேன். ஸ்ரீ கிருஷ்ணா.